ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் 21இல் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இந்த கிளாஸில் நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிற வாஸ்து சாஸ்திரம் அப்படி அதுக்கு கீழே ஒரு டாப்பிக்கை தான் பார்க்க போகிறோம். அதாவது திசைகள் அப்படிங்கிற டாபிக். இதில் என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. இது வந்து நமக்கு பொதுவாக தெரிஞ்சதாக இருந்தாலும் இதை பற்றி நம்ம கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் இது ரொம்பவே முக்கியமான ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. அதனால தான் அதாவது வாஸ்துன்னு பார்த்தாவே இந்த திசைகள் வந்து முன்னாடி வந்துடும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ வாங்க, இந்த கிளாஸில் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, திசைகளும் திசைகளின் ஆங்கில பெயர்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை பற்றி தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். சரி, முதல் திசையான கிழக்கு திசையில தான் சூரியன் உதிக்கும். அதுதான் கிழக்கு திசை. அது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா ஈஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. Sun rises in the east அப்படின்னு கூட நம்ம படிச்சிருக்கோம். ரெண்டாவது திசை வந்து என்ன திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, அதாவது வெஸ்ட்டு. இந்த திசை வந்து டைரெக்டாக கிழக்குக்கு ஆப்போசிட்டாக பின்னாடி இருக்கும். அதுதான் மேற்கு. இங்கிலீஷில் வந்து ஒரு சென்டென்ஸாக பார்த்தீங்கன்னா the sun set in west. அதுக்கு என்ன அர்த்தம்னா சூரியன் வந்து மேற்கு திசையில் தான் மறையும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து மூணாவது திசையான வடக்கு திசை. அது வந்து உங்களுக்கே தெரியும். வடக்கு திசை எங்கே இருக்குன்னா வட இந்தியா, அதாவது இந்த ராஜஸ்தான், பஞ்சாப் அந்த சைடு தான் வடக்கு திசை அமைஞ்சிருக்கு. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா அதுதான் வடக்கு திசை. இந்த திசை வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டுக்கு வந்து லெஃப்ட் சைடில், அதாவது லெஃப்ட் சைடுனா மேலே, ஈஸ்ட்டுக்கே வந்து லெஃப்ட் சைடில் மேலே அமைஞ்சிருக்கு. அதுதான் வந்து நார்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாலாவது திசையான சவுத்து திசை, அதாவது தெற்கு. தெற்கு வந்து ஈஸ்ட்டுக்கு ரைட்டில் அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம இருக்கிறது தான் வந்து சவுத் இந்தியா. அதாவது சவுத் இந்தியாவில் என்னென்னலாம் ஸ்டேட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இங்கே தான் நம்ம வந்து தென்னிந்தியாவில் தான் நம்ம இருக்கோம். ஸோ அந்த திசையை தான் தெற்கு திசை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இதை நல்லா ஞாபகம் பண்ணி வச்சுக்கோங்க. இது மோஸ்ட்டாக எல்லாருக்கும் தெரிஞ்சதா, சின்ன வயசு ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம். இருந்தாலும் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில், வாஸ்து சாஸ்திரத்தில் ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாப்பிக்கு, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்தெந்த திசை வந்து சூரியன் உதிக்கிறது தான் ஈஸ்ட். எங்கே போனாலும் சூரியன் உதிக்கிறது நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே மற்ற திசைகள் எல்லாம் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்பவும் சொல்கிற மாதிரி தான் ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம். பார்ட் 22இல் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.